கனமழை எச்சரிக்கையின் எதிரொலியாக சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்கு இன்று முதல் வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை பக்தர்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஜெயலானி வழங்க கேட்கலாம். ஜெயலானி வணக்கம். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்கு இன்று முதல் வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை பக்தர்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
யுவராணி, ஸ்ரீவில்லிபுத்தூரில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோயிலுக்கு பக்தர்கள் செல்ல தடை என்பது விதிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே துவங்கியதால் தமிழகம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் மாநிலம் முழுவதும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள சுற்றுலா தலங்களுக்கு பொதுமக்களும் மற்றும் சுற்றுலா பயணிகளும் செல்வதற்கு மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் நான்காயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் அமைந்துள்ள சதுரகிரி சுந்தரமாலிங்கம் கோயிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது என வனத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. குறிப்பாக ஒவ்வொரு மாதங்களிலும் வரக்கூடிய பிரதோஷம், அமாவாசை, சிவராத்திரி, பௌர்ணமி உள்ளிட்ட நாட்கள் மட்டுமே பக்தர்கள் மலையேறி சாமி தரிசனம் செய்ய அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது கனமழை எச்சரிக்கை காரணமாகவும் கோயிலுக்கு செல்லும் வழியில் உள்ள வழுக்குப்பாறை, சங்கிலிப்பாறை ஓடை, நாவலூற்று, மாங்கனி ஓடை, பிளாவடி கருப்பசாமி ஓடை பகுதிகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதாலும் பக்தர்கள் மலையேறி சாமி தரிசனம் செய்ய அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக வைகாசி மாத பிரதோஷம் மற்றும் பௌர்ணமிக்காக இருபதாம் தேதி, அதாவது இன்று முதல் வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை ஐந்து நாட்கள் பக்தர்கள் மலையேறி சாமி தரிசனம் செய்ய அனுமதி என்பது வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கை காரணமாக அனுமதி ரத்து செய்யப்பட்டுள்ளதாக வனத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் இணைந்து அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதனால் இன்று தானிப்பாறை அடிவாரத்திற்கு பிரதோஷத்தை முன்னிட்டு வருகின்ற ஒரு சில பக்தர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். யுவராணி.